வணக்கம். தமிழ்நாடு ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா சினிமா ரசிகர்கள் வந்து அதிகமாகவே இருப்பாங்க. நடிகர்கள் வந்து விரும்பக்கூடியவர்களாக, அவர்களுக்காக வந்து உயிரே கொடுக்குற அளவுக்கு நேசமுள்ள ஒரு ரசிகர்களாக வந்து இருப்பாங்க. ஆனால் கேரளாவில் அப்படி இருப்பாங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேரளாவில் நடிகர்கள் போனாலே வந்து பெரும்பாலும் பார்க்க மாட்டாங்க, சக மனிதர்களை தான் பார்ப்பேன்னு எல்லாம் வந்து சொல்லுவாங்க. நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தலைகீழாக மாறி இருக்குது. கேரளாவில் தமிழ்நாட்டிலுடைய இதில் தளபதி என்று அழைக்கப்படுகிற நடிகர் விஜய், தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் நடிகர் விஜய் வந்து கேரளாவில் திருவனந்தபுரத்திற்கு ஷூட்டிங் போயிருந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான கூட்டம். இவ்வளோ பெரிய கூட்டம் கேரளா மட்டும் இல்லை, தமிழ்நாடே கண்டுக்க நான் சொல்லுவேன். அந்தளவுக்கு மிகப்பெரிய கூட்டத்தை வந்து அங்கே பார்க்க முடிஞ்சுது. இவ்வளோ கூட்டம் வந்து ஒரு நடிகருக்கு பின்னால் இருக்கிறாங்கன்னா வந்து பெரிய ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். அதுவும் கேரளாவில் இப்படி ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குங்கிறது விஜய்க்கு கிடைச்ச ஒரு வரனே சொல்லலாம். அந்த வகையில் வந்து இது பெரிய விஷயமா வந்து பார்க்கப்படுது. இன்றைக்கி இந்த விஷயம் தான் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற அரசியல் நிகழ்ச்சிகளை பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி.